தோழர் அவர்கள் உதயகுமார் அழைத்திருந்தால் நானும் சுந்தரராஜன் அருள்மொழி போல எங்களுடைய தோழர்களோடு பூலிங்கங்களோடு வந்தேன். தொடர்வண்டியில் வந்து ஒரு அறை எடுத்து தங்கிட்டு குளிச்சுட்டு புறப்பட்ட உடனே வயிற்று வலி கடுமையாக ஏற்பட்டு துடித்தேன். ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்ட போது அங்கே முடியாது, நீங்கள் சென்னைக்கு போய் பாருங்கன்ட்டாங்க. உடனே தொடர் வண்டியில் விமானம் பிடிக்கல போனேன். அங்கே துடித்த அடுத்த நிமிடத்திலேயே அந்த வயிற்றில் அந்த அப்பண்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டி வெடித்து விட்டது. அது வெடித்து நான் சென்னைக்கு போய் மருத்துவமனையில் சேர்ந்து ஆப்ரேஷன் பண்ணுவதற்குள்ளாக செப்டிக் ஆகிவிட்டது. அந்த மருத்துவர் ஒரு ஏழு மருத்துவர் கொண்ட குழு என்னை ஆப்ரேஷன் செய்து அந்த கட்டி அகற்றினார்கள். எனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, அந்த அப்படி ஒரு ஆபத்தான அந்த ஆப்ரேஷன் அந்த அவ்வளோ ஒரு சீரியஸாக தாண்டியவர்கள் யாரும் இதுவரைக்கும் பிழைத்தது இல்லை என்று அந்த மருத்துவர்கள் சொன்னார்கள். ஆனால் நான் மீண்டும் உயிரோடு இந்த மண்ணில் வந்து இங்கு உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் பிழைத்திருக்கிறேன். உங்கள் போராட்டத்தில் தொடர்ந்து நான் இருக்க வேண்டும் என்று பிழைத்திருக்கிறேன். இதை நான் பொய்யா சொல்ல, இங்க இங்கிருந்து இது வரைக்கும் அறுத்திருக்காங்க. குடலை வெளியே எடுத்து வச்சு அலசி கழுவி உள்ள வச்சு தச்சோன்னு சொன்னார் டாக்டர். ஏன்னா அது வெடிச்சு செப்டிக் ஆகி போச்சு. அப்பண்டிஸ் வெடிச்சுன்னா அந்த கழிவுகள் உள்ள பாஞ்சுன்னா கிட்னி, இருதயம், நுரையீரல் இந்த ஒரு ஒரு பகுதியாக பாதிச்சு அடிச்சு சாவடிச்சிருவோம் அஞ்சு மணி நேரத்தில். ஆனால் நான் உங்கள் போராட்ட களத்தை ஆதரிக்க வந்ததால நீங்கள் வணங்குற இந்த அன்னை மாதாவும் நீங்கள் வணங்குற தெய்வங்களும் நீங்கள் உண்மையாக நேர்மையாக போராடுகிற அந்த போர்க்குணமும் என்னை உயிர்த்தெழ வைத்திருக்கிறது. அதற்காக அதனாலதான் அந்த போராட்ட களத்தில் அன்றைக்கு என்னால் வர முடியவில்லை, இன்றைக்கு வந்திருக்கிறேன், இனியும் வருவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.